ஒரு ஊர்ல மக்கள் அதிகமாக கூடுற ஒரு கடை தெரு. அங்க ஒரு மனிதர் அவரோட வலது கையில நிறைய கொப்புளங்கள், அதுலேருந்து ரத்தம், சீல் அதெல்லாம் வடிஞ்சிட்டு ஒரு மாதிரி பார்க்கறதுக்கே முகம் சுளிக்கிற அளவுக்கு அந்த கை இருக்கு. ஆனா அவர் அதை பத்தியெல்லாம் பொருட்படுத்தாம கடை தெருவில் பார்க்குற எல்லாருகிட்டையும், யாருமே அவர்கிட்ட பேசலைனாலும் அவர் சொல்றதை கேட்கலைனாலும், யாரும் யாருக்கும் அநியாயம் செய்யாதீங்க அப்படின்றத திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கிறாரு. அது டெய்லி நடக்கிற ஒரு விஷயம். டெய்லி கடை தெருவுக்கு வந்து யாருமே அவர் சொல்றதை கேட்கலைன்னாலும் அவர் சொல்றதை மட்டும் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காரு. எல்லாரும் அவர் ஏதோ ஒரு பைத்தியம் அப்படின்னு நினைச்சு விட்டுட்டாங்க. ஒருத்தருக்கு மட்டும் இவர் ஏன் இதை இவ்வளோ திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. ஒரு நாள் அவர்கிட்ட கேட்குறாரு, ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கு அவர், நான் பைத்தியக்காரத்தனமா உளறிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல அறிவுரை சொல்றேன், யாருக்கும் அநியாயம் செய்யாதீங்க அப்படின்னு அதையே திரும்ப சொல்றாரு. அவர் ஏன் இதை இவ்வளோ திரும்ப திரும்ப நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் அதுக்கான காரணத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு நாள் வீட்டில் என்னோட மனைவி, இன்னைக்கு மீன் சாப்பிடணும் போல இருக்கு, மீன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சந்தைக்கு போன நேரத்தில் மீன் எல்லாமே முடிஞ்சு எனக்கு மீன் கிடைக்கல. அதனால மீன் இல்லாமல் தான் நான் திரும்பி வந்துட்டு இருந்தேன். வர்ற வழியில ஒருத்தன் கையில மீனோட போறத நான் பார்த்தேன். அவன்கிட்ட எனக்கு இந்த மீன் வேணும்னு கேட்டேன். அவன் சொன்னான், ஐயா நான் மீன் வாங்கணும்னு வரல, அங்கே வேலை பார்க்குறேன், இன்னைக்கு வேலைக்கான கூலியா எனக்கு பணம் கொடுக்கல, இந்த மீனை தான் கொடுத்துருக்காங்க. அதனால இன்னைக்கு என் குடும்பத்துக்கான சாப்பாட்டுக்கு இதை விட்டா வேற வழி இல்லை, நீங்க வேற எங்கேயாவது வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னான். நான் நிறைய இடத்துல கேட்டு பார்த்தேன், கிடைக்கல. அதனால எனக்கு இந்த மீனை நீ கொடுத்தே ஆகணும்னு அவன்கிட்ட திரும்ப கேட்டேன். அப்பவும் அவன் முடியாதுன்னு சொல்லிட்டான். அவனை விட எல்லா விதத்துலையும் நல்ல பொசிஷன்ல இருக்கிற நான் கேட்டு ஆஃப்டர் ஆல் ஒரு கூலி வேலை பார்க்குறவன் எப்படின்னு முடியாதுன்னு சொல்லலாம் அப்படின்ற ஈகோல அவனோட சண்டை போட்டு வலுக்கட்டாயமா அந்த மீனை வாங்கிட்டு கோவத்துல அதுக்கான பணத்தை கூட கொடுக்காம நான் திருப்பி வந்துட்டேன். மீனை சமைச்சு சாப்பிட்டு படுத்தோம். மறுநாள் காலையில எந்திரிச்சேன். அதை தொடர்ந்து ஒரு நாள் என் கையில ஒரு புண்ணு வந்துச்சு. ஆரம்பத்துல சாதாரண புண்ணா இருக்கும் அப்படின்னு நினைச்சு நான் விட்டுட்டேன். ஆனா 1 2 3 4ன்னு அது நாள் ஆக ஆக அதிகமாச்சு. அதுக்கப்புறமா அதுலேருந்து ரத்தம், சீல் அதெல்லாம் வர ஆரம்பிச்சு இப்போ என்னோட கை இந்த நிலைமையில இருக்கு. நானும் எவ்வளவோ வைத்தியம் பார்த்துட்டேன், இது சரியாகவே இல்லை. என்னை பார்க்குற எல்லாருமே இதை பற்றி விசாரிக்கிறது உண்டு. நானும் கேட்குற எல்லார்கிட்டையும் ஒன்றுமே பண்ணலப்பா, சாப்பிட்டு படுத்தேன், காலையில் புண்ணு வந்துச்சு, அப்புறமா இந்த அளவுக்கு ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன். அப்படி என்கிட்ட ஒருத்தர் ஒரு நாள் விசாரிக்கும் போது, ஒருவேளை அது நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடோட அலர்ஜினால கூட இருக்கலாம், அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கும் போது தான் அன்னைக்கு நைட்டு நான் சாப்பிட்ட மீனும் அதை நான் எப்படி வாங்கிட்டு வந்தேன்ற சம்பவமும் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே என்கிட்ட விசாரிச்சுட்டு இருந்தவரை கூட விட்டுட்டு நான் அந்த சந்தைக்கு போய் நான் யார்கிட்ட அந்த மீனை பலவந்தமாக வாங்கிட்டு வந்தேனோ அவனை தேடினேன். அவன் ஒரு கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தான். அவன்கிட்ட போய், என்ன ஞாபகம் இருக்குதா, அன்னைக்கு உன்கிட்ட பலவந்தமாக மீனை வாங்கிட்டு போன ஆள் நான் தான். அதுக்கப்புறமா என்னோட கை இந்த நிலைமையில இருக்கு, நீ என்ன செஞ்ச, ஏதாவது செஞ்சியா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவன் சொன்னான், அன்னைக்கு நைட் வீட்டுக்கு போய் நான் இறைவன்கிட்ட ஒரே ஒரு பிரார்த்தனை தான் வச்சேன் அப்படின்னு சொன்னான். என்ன பிரார்த்தனைன்னு நான் கேட்டேன். அவன் சொன்னான், இறைவன்கிட்ட அவனோட பலத்தை என்கிட்ட காட்டிட்டான், நீ உன்னோட பலத்தை அவன்கிட்ட காட்டணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை செஞ்சேன் அப்படின்னு சொன்னான். அப்போதான் நான் செஞ்ச அநியாயம்தான் என்னோட நோய்க்கும் அது குணமாகாததுக்கும் காரணம் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அன்னையில இருந்து நான் பார்க்குற எல்லார்கிட்டையும் யாருக்கும் அநியாயம் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதை என்னோட வாழ்நாள் வரைக்கும் நான் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். ஏன்னா பாதிக்கப்பட்டவனோட பிரார்த்தனை எவ்வளோ வலிமையானதுன்றத நான் பார்த்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நமக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட நம்மளோட பலத்தையும் அதிகாரத்தையும் காட்டிடுவோம். ஆனால் நமக்கும் மேலே 4 பேர் இருப்பாங்க, அவங்களுக்கும் மேலே 4 பேர் இருப்பாங்க, எல்லாத்துக்கும் மேலே இறைவன்னு ஒருத்தன் இருக்கான். அவனோட பலத்தையும் அதிகாரத்தையும் யாராலையும் தாங்கிக்க முடியாது. ஸோ நமக்கு எதிராக கையேந்தி ஒருத்தவங்க பிரார்த்தனை பண்ணுற அளவுக்கு நாம் யாரையும் நோகடிச்சிடக்கூடாது.